அஜித் vivegam படத்துல ரொம்ப வேகமா நடிச்சிட்டு இருக்காரு. சென்னை, ஹைதராபாத், பல்கேரியான்னு இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இறுதிக்கட்ட படப்பிடிப்பு அனைத்து நடிகர்களும் இடம்பெற பல்கேரியாவில் நடந்துச்சு. இந்த நிலையில் அஜித்தை போல் உருவம் கொண்ட தேஜாஸ்ங்கிறவர் தலை போல வருமாங்கிற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துல வில்லனா வேதாளம் படத்துல நடிச்ச kabir duhan singh நடிக்க இருக்கிறார். இந்த படத்தை குறித்து அவரிடம் கேட்டபோது, இந்த படத்தோட ஷூட்டிங் வரும் பதினாலாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ண போறதாவும், இது ஒரு நல்ல கதைன்னும், வேதாளம் படத்திற்கு பிறகு நான் அஜித்தோட தீவிரமான ரசிகன் ஆயிட்டேனும் அவர் சொல்லியிருந்தார். இந்த படக்குழு என்னை அணுகிய போது உடனே ஒத்துக்கிட்டேன்னு kabir duhan singh தெரிவிச்சாரு. அதோடு அஜித் இந்த படத்துல சிறப்பு வேடத்தில் நடிச்சிருக்காரான்னு கேட்டதுக்கு அவர் அது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என சொல்லிவிட்டார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.